ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கல்லெல்லாம் ஆஞ்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து வயலில் இறஞ்சி கிடக்கிற கல்லையை வந்து பொறுக்கிட்டுருக்கோம். ஜனங்க ஆஞ்சி போட்டதில் வந்து இறச்சி விட்ருவாங்க அவசரத்தில், கூடையில் போடுறது அதெல்லாம் அதெல்லாம் பொறுக்கிட்டுருக்கோம். கல்லை வந்து அங்கே மாமரத்தடியில் வந்து கொட்டியிருக்கு. அதை அள்ளணும், ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு அள்ளிட்டு போய் காய வைக்கணும். அதுக்குள்ளே இந்த கல்லையெல்லாம் பொறுக்கலான்ட்டு பொறுக்கிட்டுருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா பொறுக்கிட்டுருக்காங்க. மணி வந்து இப்போ வந்து ஒன்றாச்சு. வெயில் அதிகமாக இருக்குன்ட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ஐஸ் வண்டி வரும்ன்ட்டு என் பொண்ணு வேறு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு. இப்போ ஐஸ் வரும். ஐஸ் வந்தோடனே வாங்கி சாப்பிட்டு அப்புறம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். கடல பொறுக்கிறதுலாம் அப்புறமா வீடியோ எடுப்போம். இப்போ வெயிலாக இருக்குது, ஈவினிங் அடுத்து போடுவோம். காலையிலே வந்துட்டோம். காலையிலேருந்து பொறுக்கிட்டு தான் இருக்கோம். அப்போலாம் வீடியோ எடுக்க முடியல, கடல பொறுக்கிற வேலைத்தால. அதனால் இப்போ சரி, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருவோன்னு எடுத்து வைக்கிறேன். கடல பொறுக்கிறது அப்புறமா பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். கூடவே வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அவ்வளோதான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் வந்துடுச்சு. ஐஸ் வாங்க போகிறோம். நீங்கள் யாரும் ஐஸ்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடிங்க. இங்கே வந்து கொல்லைக்கே வந்துடுறாங்க. ஆனால் ரெண்டு ஐஸும் ஒரு ரசனாவும் கொடுத்துருங்க.
என்ன ஐஸ்மா?
என்ன ஐஸாக இருக்கிறத வாங்கிக்கோ. அவ்வளோதான். நேற்றுக்கு முப்பது ரூபா தரணும், எடுத்துங்க.
அம்மா, எனக்கு இன்னொன்று வாங்கித்தா, ரஸ்னா வாங்கித்தா ப்ளீஸ்.
போதும் போதும் ஐஸோட.
பத்தாதுமா.
ம் காசை சுட்டி பையில வை. நான் எங்கே வைக்கிற கையெல்லாம்?
குடி.
உன் கை தானே சுத்த சுத்தமாக இருக்குது. கூட ரஸ்னா கூட ஐஸுக்கே போட்டுறது.
ஐயோ, சூடு தாங்கல.
குச்சியை பிடிச்சிக்கோ,
சில்லு போட்டேன்.
குச்சியை பிடி கையில். சேமே ஐஸ் தான். வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடிச்சாங்க நல்லா இருக்குது. அதனால தான் ரஸ்னா இதெல்லாம் வரும் கெமிக்கல்ஸ்.
சொன்னா நீ நேற்றுக்கு அவங்க தம்பிக்கு நீ வாங்கி தந்த தானே?
நான் தண்ணி வந்தாலும் அப்புறம் ம் ஆமாம், நேற்றுக்கு கார்லேயும் கார்லேயும் குடித்தாலும்.
இந்த வெயிலுக்கு வந்து தர்பூசணி, கிர்னி, ஃப்ரெஷ் ஜூஸு, மோர், தயிர் இது மாதிரி சாப்பிடுங்க.
ஜிகர்தண்டா.
ஆ ஜிகர் தான். இந்த மாதிரிலாம் யாரும் வாங்கி சாப்பிடாதீங்கோ. நீ ஏன் சாப்பிட்றேன்னு க கமெண்டில் போடாதீங்கோ, எங்களுக்கு வேறு வழி இல்லை. அதனால தான் நாங்கள் இருக்கிறதெல்லாம் வயல் பாருங்கள். இங்கே வரத்தால அதனால வெயில் டைமுக்கு வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வராமல் இருந்தால் வாங்க மாட்டோம். இங்கே வரத்தால அப்புறம் வெயில் கொஞ்சம் ஜில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்குன்னு வாங்குகிறோம். சரி, குடிச்சிட்டு கடல பொறுக்கணும், பொறுக்கிட்டு அப்புறமா பேசுவோம். பாய்.
நாம் வந்து கொல்லையில் வந்து இறஞ்சி கிடக்கிற கல்லையெல்லாம் பொறுக்கிட்டுருக்குறேன். அம்மா வந்து அந்த சைடில் பொறுக்கிட்டுருக்குறாங்க. ரெண்டு நாள் பொறுக்கணும். கல்லை அஞ்சு கொட்டி வச்சுட்டு கூலிலாம் அளந்து விட்டுட்டு ரெண்டு நாள் வரைக்குமே கல்லை பொறுக்கிட்டு தான் இருந்தோம். ஏன்னா கல்லையை இங்கே வந்து போட்டுட்டு மெயின் ரோட்டுக்கு போயிட்டா அப்புறம் இங்கே வர முடியாது திரும்பி. அதுக்காகவே கல்லையை காய வைக்காமலே இங்கே இறஞ்ச கல்லையெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு தாங்க ஒரு வழியாக ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு காய வைக்க போனோம் கல்லையை. ஆளுகளை வச்சு கல்லை ஃபஸ்ட்டு ஆள் கூட்டத்துக்கு யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எல்லாம் கடைசி டைமில் வந்துட்டு எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு சவுக்கு கண்ணெல்லாம் ஒடிச்சு பாழாக்கிட்டாங்க. கல்லக்கொடி ஆஞ்சி ஓரமாக போடுங்க, சவுக்கு கண்ணில் போட்டு ஒடிக்காதீங்கன்னு சொன்னோம். எவ்வளோ சொல்லியும் கேட்கல. ம் பாதி கன்று ஒடிச்சு நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன, கூலிக்கு வரவங்க வந்து அவங்களுக்கு கடல வேணும், மூட்டை மூட்டையாக கடல கூலி வாங்கிட்டு போகணும். ஆனால் வந்து மகசூல் வந்து வீணாகுதே, சவுக்கு கன்று ஒடியுதே அப்படின்னுங்கிற கவலைலாம் அவங்களுக்கு கிடையாது. வர ஆளுகளுக்கு கொள்ளைக்காரங்களுக்கு தான் முதல் முதல் போட்டு வேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா, நமக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். வேலைக்கு வரவங்களாம் அந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன, வேலைக்கு வந்தால் சம்பளம், டீ வடை, சாயந்தரம் டீ சம்சா, முந்நூறுரூவா சம்பளம், அவ்வளோதான், நினச்சது போதும்னு போயிடுவாங்க. பெரும்பாலும் அப்படி தான் நம்ம ஊரில், எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருப்பாங்க. மாதம் ஆயரூவா சம்பளம், திமுக கொடுக்குற சம்பளம் ஆயிரம், ரேஷன் கார்டுக்கு நூறு நாள் வேலையில் வேலைக்கே போகாமலே உட்காந்துக்கிட்டு கார்டு குறித்து பணம் வாங்குறது, இந்த மாதிரி வேலை இருக்கக்குள்ள கொல்லையில் வந்து யாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு யாரும் எந்த ஊர்லேயுமே கிடையாது. ஒரு சிலர் இருக்கிறாங்க, மீதி பேர்லாம் ரொம்ப மோசம். என்னத்துக்கு சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இது மாதிரி நான் வந்து கொடியை கொடியை கூட ஒழுங்காக எடுத்து ஆயலைங்க. எல்லா கொடியும் அப்படியே கல்லையோட தூக்கி தூக்கி போட்டாங்க. அந்த ரெண்டு ஏக்கரு ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாக ஜனங்க ஆஞ்ச இடம், ஒவ்வொரு இடம் விடாமல் கொடியவும் எடுத்து பார்த்து அதில் இருக்கிற கல்லையும் ஆஞ்சிட்டு கீழே கிடக்கிற கல்லையும் பொறுக்கிக்கிட்டு அவங்க உட்காந்து ஆயிறாங்க பாருங்கள். அந்த இடத்த கூட சுத்தம் பண்ண மாட்டாங்க. அப்படி போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தவங்க சண்டை போட்டுக்கிட்டு கொடி அள்ளி நிறையா நிறையா வச்சுக்கிட்டு சவுக்கண்ணையும் ஒடிச்சு பாழாக்கிட்டு போயிட்டாங்க. இதோட முடிஞ்சுது பயிர் வைக்கிறதே, இதோட முடிஞ்சிடுச்சு. இனிமேட்டு வந்து சவுக்கு தான், ஒன்றும் பயிர் வைக்கிற மாதிரியே இல்லை. இந்த ஜனங்க பண்ணுற அநியாயம் ஒன்றும் முடியல. எவ்வளோதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் நமக்கு ஒன்றும் பத்து ரூபா கூட லாபம் கிடைக்கல. நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்குற இடத்துல வந்து கல்லை வாங்குகிற வியா வியாபாரி நம்மளுக்கு வேலைக்கு வரவங்க தான் வந்து நல்லா இருக்காங்களே தவிர பயிர் வைக்கிற நாம் வந்து என்றைக்குமே நல்லா இருந்ததாக சரித்திரமே கிடையாது. இது வரைக்கும் நாம் வந்து பயிர் வச்சதில் பத்து ரூபா கூட நான் லாபம் பார்த்தது கிடையாது. போட்ட அமௌண்ட்டே திருப்பி எடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும் சுச்சுவேஷன். ஏன்னா அந்த அளவுக்கு ஆள் கூலி, வண்டி வாடகை, ஆளுகளுக்கு டீ வடை வாங்கி தர்றது, இதெல்லாம் நம்மளுக்கு பத்து ஒரு பத்தாயிரம் மீறினாலும் அந்த பத்தாயிரமும் இந்த மாதிரியாக தான் செலவாகுமே தவிர நமக்கு பத்து ரூபா கூட கிட்டாது. இது உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். மூட்டை இறக்கி போட்டுட்டு வண்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் அப்பா எல்லாம் மூட்டை இறக்கி நைட்டே கொட்டி கிண்டி விட்டுட்டு வந்துட்டோம். இது ஃபஸ்ட் நாள் வந்து காய வச்சது. மொதல் நாள் நைட்டு கொட்டணும் பாருங்கள். அன்றைக்கி அடு அடுத்து மறுநாள் காலையில் வந்து காஞ்சது. காஞ்சிட்டு அன்றைக்கி சாயந்தரமாக ஒரு ஏழு மணி போல் வந்து அப்புறம் நானும் வந்து நீட்டாக அதே மாதிரி கூட்டி வச்சுட்டு போயிட்டோம். கூட்டி வச்சுட்டு நான் போயிட்டேன். அப்பா வந்து இங்கே தான் கட்டில் போட்டு படுத்துப்பாங்க. பக்கத்தில் வந்து ப ஒரு மரப்பட்டறை இருக்குது. அந்த பட்டறைக்குள்ளே தான் படுத்துருந்தாங்க. அங்கே சிசிடிவியும் இருக்குது. வந்து எல்லாருமே இங்கே தான் நிறைய பேர் கல்லை காய வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து நைட்டில் தான் வந்து மல்லாட்டை வந்து இது மாதிரி முட்டாடி வச்சோம். ஏன்னா மதிய நேரத்தில் செம்ம வெயில். மதிய நேரம் இல்லை, சாயந்தரம் நாலு அஞ்சு மணி வரைக்குமே நல்ல வெயில். அப்போ வந்து பயங்கர டயர்டாகிடும், நமக்கு கூட்ட முடியாது. அதனால் நைட்டில் இது மாதிரி வந்தால் வெய்ய தாழ்ந்து வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி குடிச்சு குடிச்சிட்டு நிற்க வேண்டியதான். அதனால் சாயந்தரமாக இந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே வந்துட்டால் நைட்டு வந்து வெயில் ஹீட் இல்லாமல் கொஞ்சம் காற்றோ காற்றோட்டமும் இருக்கும், நல்லா வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் நைட்டில் நைட்டில் வந்து மல்லாட்டை கூட்டி வச்சுட்டு இருந்தோம்.
ஆஹா போதும் அது.
ஃபஸ்ட் நாள் நானும் அப்பா வந்து கல்லை கூட்டி வச்சுட்டு போயிட்டோம் நைட்டு. அன்றைக்கி அடுத்த ரெண்டாவது நாள் காலையில் வந்து நானும் அப்பாவும் காலையிலே வந்து மல்லாட்டையெல்லாம் கிண்டி விட்டுட்டு போனோம். அன்றைக்கி ஃபுல்லாக காஞ்சுது. அப்பா வந்து இடையில இடையில வந்து கிண்டி விடுவாங்க, நான் வரமாட்டேன். அன்றைக்கி நைட்டு தாங்க இப்போ கல் அள்ளிகிட்ருக்கோம். ஏன்னா கல்லை உடைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா ரொம்ப ரேட்டு குறைஞ்சிருச்சு. நான் கடல போடக்குள்ள அதோட ரொம்ப கஷ்டத்தோடு தான் அந்த கல்லை அள்ளிட்டு போயிட்டுருக்கோம். விவசாய பொருளுக்கு வந்து எந்த விலையுமே கிடையாது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை, எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ கிடைக்குதுன்னு. வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் புரியாது. புரிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். இனிமேல் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.